ஔஷத வேள்வி அல்லது Amirtha velvi 21 கலசங்கள் வைத்து நடத்தப்படுகிறது. இவ்ஔஷத வேள்வி. இந்த வேள்விக்குரிய சக்கரங்களின் மீது கலசங்கள் வைக்கப்படுகின்றன.
சகல சக்திகளுக்கும் அன்னம் பாலித்திடும் சர்வமங்கள கலனாய் நிற்பாய் போற்றி. அகல மனதுடன் அட்டதிக்கு சக்திகளும் அன்னம் ஏற்றிட உதவிடுவாய் போற்றி. நிகழ அகல அளவுடன் நிகரில்லா கோண ஆற்றலால் அக்னி தேவனை வகையுடன் வளர்ப்பாய் போற்றி.
ஓம் ஈக்ருக் மூர்த்தி ஸ்வரூபமே நமக. ஓம் சதாக்கியனே ஓம் ஸ்ரீம் அம் ஓம் ஸ்ரீம் ஓம் நமக.
ஓம் அஷ்டசக்திகளே ஆதிசக்தி காவலர்களே போற்றி. ஓம் அஷ்டருத்ர பைரவர்களே உம் திருவடிகள் போற்றி. ஓம் அம் அம் அஷிதாங்க பைரவா அமைதி தருவாய் போற்றி.
ஓம் நெஞ்சமெல்லாம் இனிப்பாய்.
மாந்தருக்கு வரும் பிணிகளில் சில எளிய மருத்துவங்களாலும் சில அரிய மருத்துவ முறைகளாலும் சில ரண சிகிச்சைகளாலும் குணமாகின்றன. எவ்வகை சிகிச்சை முறைகளானாலும் இறைவனை வணங்கி ஆசி பெற்று மருத்துவம் செய்து கொள்ளும் போது மட்டும் பூரணமாய், எளிதாய், நிறைவாய் குணமாகின்றது. ஆனாலும் நம்முடைய கடின வினைகளால் நமது ஆயுளின் இடையில் ஓரிரு முறை கண்டங்களாக வரும் மரண நோய்களை குணப்படுத்துவது அரிது. வைத்தியம் புரியும் மருத்துவர்களும் இந்நோயை குணப்படுத்த இறைவனை சரணடைவது ஒன்றே வழி என்று இறுதியில் கைவிட்டு விடுவர். நமது உடலில் 96 வகை தத்துவங்களை சமப்படுத்தும் 3 முக்கிய நாடிகளாக வாத, பித்த, சிலேத்தும நாடிகள் உடலை சமப்படுத்தி ஆரோக்கியமாக இயக்கி வருகின்றன. இந்த நாடிகளில் ஏதேனும் ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டால் அதற்கேற்றவாறு உடலில் மாற்றங்களும் நோய்களும் ஏற்படும். இந்த நாடிகளுக்கு உயிரூட்டும் சக்தியாக சூட்சுமமாக அமிர்த, நச்சு எனப்படும் இருவகை நாடிகள் செயல்படுகின்றன. இதில் கண்டம் காலங்களில் நச்சு நாடியின் ஆதிக்கம் அதிகம் பெற்று செயல்படும் போது வாத, பித்த, சிலேத்தும நாடிகள் பிராணசக்தியை இழந்து பலவீனமடைந்து எந்த ஔஷதத்தையும் ஏற்றுக்கொள்ளும் வலிமையையும் இழந்து உடலுக்கு ஆரோக்கியம் தரும் தன்மையையும் அறவே செயல்படாமல் அழிக்கின்றது. இக்காலத்தில்தான் மருத்துவர்கள் கூட நோயாளிகளை கைவிட்டு விடுவர். இந்த கண்டங்களிலிருந்து விலக்கம் பெற்று மறுவாழ்வு பெற இறைவனே துணையாகின்றான். இறைவனின் ஆசீர்வாதத்தால் அமிர்த நாடி மேலோங்கி இயக்கம் பெற்று நச்சு நாடியின் வீரியம் குறைந்து 3 நாடிகளுக்கும் பிராணசக்தியும் கூடுவதால் நோயாளி கொள்கின்ற ஔஷதங்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து கண்டங்களிலிருந்து தப்பித்து நோயாளி மறுவாழ்வு எய்துகிறான்.
உலக மாந்தர்கள் உன்னதமான இறையருளால் இவ்வகை கொடிய மரண நோய்களிலிருந்தும் கண்டங்களிலிருந்தும் விலக்கம் பெற்று ஆரோக்கியமடைய சித்தர் பெருமக்கள் தமது பாடலில் இம்மந்திரங்களைப் பற்றி விளக்கியுள்ளார்கள். இதனைத் தொகுத்து வேள்வி முறைப்படி மந்திரம் உச்சாடனம் செய்து தமக்குரிய அமிர்தநாடி சக்தியை கூட்டி ஆரோக்கியத்துடன் மறுவாழ்வு பெற கோரக்க சித்தர் மிருத்யுஞ்சய மந்திரம் என்ற தலைப்பில் ஆதி முதல் அந்தம் வரை தெளிவாக எழுதியுள்ளார். ஈசன் பெருமானால் உமையவளுக்கு அளிக்கப்பட்ட இம்மந்திரம் நந்தீசன் வழியாக சித்தர்கள் மூலம் வெளிவந்த முறைகளையும் விளக்கியுள்ளார்கள். இறுதியில் இறை அருளால் மானிடர்களாகிய நாமும் இவ்வேள்வி புரிந்து ஆரோக்கியம் பெற கோரக்க சித்தர் வகுத்தளித்த மிக எளிமையான தவறாமல் பலனளிக்கக்கூடிய அமிர்த வேள்வி எனப்படும் ஔஷத வேள்வி நமது ஆலயத்தில் மிகவும் செம்மையாக செய்யப்பட்டு வருகிறது. கடுமையான நோய்களிலிருந்து விடுதலை பெற நமது ஆலயத்தில் இவ்வேள்வியைச் செய்து முழுமையான பயன் பெறலாம்.
ஓம் ரட்சையே நமோ நமோ பார்வதி பஞ்சாட்சரி ரிங் ரிங் குருவே நமக. ஓம் அக்ஷரி ஹரி பிரம்ம விஷ்ணு ஆத்ம சம்ரட்ச ஆதார பீஜமே நமக. ஓம் ஹர ஹர ஆதார ஆத்ம விருத்தி சமதா தேவ தரிசன நமக.
இந்த ஔஷத வேள்வியைச் செய்தால் சகல நோய்களிலிருந்தும் நமது உடல் ஆரோக்கியமடைகிறது. மேற்கூறிய வேள்வி விவரங்கள் யாவும் அன்னையின் அருள்வாக்கில் வெளிப்பட்டு விவரங்கள் விதிகள் வகுக்கப்பட்டு வேள்விகள் முறையாக நடைபெறுகின்றன.